இவங்களை பார்த்தீங்களா? ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்ட அந்த மேம்கிட்ட வந்து பணத்தை தூக்கி வீசி கீழே போட்டு போகிறான். அப்போ வந்துட்டு இவங்கள இவங்கள பார்த்தாக்கல எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த கொரோனா ஞாபகம் தான் எனக்கு வருது. கொரோனா வந்தாக்கில் வீட்டில் உள்ளவனுக்கே வந்து கொரோனா வந்துருச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவனை தொட மாட்டாங்க. ஏன்னா நம்ம உறவினர்கள், நம்ம அப்பா, நம்ம அம்மா அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. கொரோனா வந்துருச்சு அப்படின்னா அவனை அவன் வந்துட்டு ஒரு தகா தீண்டத்தகாதவனாக நினச்சிருவாங்க. அவனை வந்து தொட மாட்டாங்க. கொண்ட ஓ ஓங்கிலையும் இது ஜேசிபிலையும் தூக்கி கொண்ட வச்சு புதைச்சவங்க தானடா அவங்க மனிதர்கள். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஒரு ஆபத்துனா அது எவனாக இருந்தாலும் மதிக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் வந்துட்டு இவங்கெல்லாம் அப்படி தான் கனெக்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ கொரோனா டயத்தில் தான் இந்த வீடியோ வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகி வந்துருந்து இருந்துச்சா இல்லை நார்மலாகவே இந்த வீடியோ வந்துட்டு இருக்குதா அப்படின்னு தெரியல. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் த தீண்டத்தகாதவன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த கொரோனா வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை தீர்மானித்து கொடுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். கொரோனா வந்துருச்சுன்னா அவன் சொந்தக்காரனாக இருந்தாலும் அவனை தொட மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு வந்துடும்ல கொரோனா, இவனால் நம்ம செத்து போயிடுவோமே அப்படின்னு நினச்சிருவான். இப்போ பார்க்கும் பொழுது இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு வீடியோ தான். ஏன்னா மனுஷங்களை பற்றி தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியுமே பொதுவாக. அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் வந்துட்டு நம்ம இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு பதிலை கொடுத்து என்ன பண்ண போகிறோம்?